தென்காசி மாவட்டத்தில் 77வது குடியரசு தின விழா மாவட்ட ஆட்சித் தலைவர் கமல் கிஷோர் தலைமையில் நலத்திட்ட உதவிகள், பதக்கங்கள் வழங்கல். நாட்டின் 77வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு இன்று தென்காசி மாவட்டத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சித் தலைவர் கமல் கிஷோர் தேசிய கொடியை பறக்க வைத்து குடியரசு தின விழாவை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியருக்கு காவல்துறையினரால் வீரவாள் மரியாதை செலுத்தப்பட்டு திறந்தவெளி ஜீப்பில் சென்று காவல்துறை உள்ளிட்ட துறைகளின் மிடுக்கான அணிவகுப்பினை பார்வையிட்டு ஏற்றுக்கொண்டார். பின்னர் நடைபெற்ற பள்ளி மாணவ மாணவிகளின் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளின் சார்பில் மொத்தம் 10 பயனாளிகளுக்கு 66,70,800 ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். மேலும் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய 66 காவலர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் பதக்கங்களும், பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய 319 அரசு அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோரால் வழங்கப்பட்டது. தொடர்ந்து 5 தனியார் பள்ளிகள், 4 அரசு பள்ளிகள் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றன. நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், மேலும் பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றுள்ளனர்.